நான் சிறுநீர் கழிக்காம இருப்பேன் ஒரு ஆள் சொல்ல முடியுமா? அதை கூட சொல்ல இயலாது. அப்ப என்ன மகான்கிறீங்க? மனிதன் மனிதன் தான். நல்லா விளங்கிக்கிறேன்னு. ஒரு தாய்க்கு ஒருத்தன் பிறந்தானேயானால் அவன் மனிதன் தான், அவன் சாப்பிடுவான். அதை விட்டுருங்க. சமாதி அடைஞ்சாரு சொல்றீங்களே, இறந்துட்டார்ல, இருந்துட்டு இருக்கானே எனக்கும். அவருக்குன்னு உரிய டைம் வந்த உடனே நான் செத்து போற மாதிரி நீங்க செத்து போற மாதிரி அவரும் செத்து போயிட்டார்ல, அதனால உங்களை அடக்கம் பண்ணியிருக்கிறோம். அவருக்கு நடமாடிட்டு இருக்க வேண்டியதானே, எல்லாரும் நம்ம மாதிரி இருக்க வேண்டியதானே. யாரும் ஒரு ஆளை பார்க்க முடியல, ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சுல போய் சேர்ந்துடுறாங்க. அப்ப செத்து போறார்களா மகான், அவங்களை எப்படி கடவுள்பீங்க? சாப்பிடுறாங்களா எப்படி கடவுள்பீங்க? மலஜலம் கழிக்கிறாங்களா எப்படி கடவுள்பீங்க? உள்ளுக்கு சுமந்துகிட்டு இருக்கிறது என்னத்தை? மலஜலத்தை. அத்தரும் ஜவ்வாதும் சுமந்திருக்காருன்னு ப்ரூவ் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆளை வணங்குறதுக்கு பாருங்க, அது பேசிக்கே தப்பு. அந்த அடிப்படையை Islam வந்து மறுக்குதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஓங்கார சுவாமிகள் சொன்னார்கள் சொல்லக்கூடிய ரெண்டு சித்தாந்தம் நீங்க சொன்னீங்க. ஒண்ணு ஓகே, ஒண்ணு என்ன, அனைத்துக்கும் ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர், அவர் பரம்பொருள், அது ஓகே. அதுல போய் நம்ம கலக்கணும்னு சொன்னார்ல, அது ஓகே இல்லை. கடவுளுக்கு நம்ம எல்லாம் அடிமை தானே தவிர, கடவுளுக்கு அவன் எஜமான், நம்ம அடிமை. அவன் நீதிபதி, நாமெல்லாம் குற்றவாளி கொண்டு நிறுத்தப்படக்கூடிய விசாரணை கைதிகள். அவன் படைத்தவன், நாம் படைக்கப்பட்டவர்கள். நம்ம ஆத்மா போய் கடவுள் ஆத்மாவோட பரமாத்மாவோட ஒன்னாக கலக்கும்னு சொல்றதுக்கு பாருங்க, கலக்கவே முடியாது. நம்மளை குற்றவாளி கொண்டு நிறுத்தி இதை செஞ்சியா அதை செஞ்சியா அதை செஞ்சியான்னு கடவுள் கேள்வி கேட்பார். சரியா செஞ்சா சொர்க்கம் கொடுப்பார், தவறா செஞ்சா நரகம் கொடுப்பார். அதனால எல்லாம் கலக்கணும்னு சொல்லக்கூடிய சித்தாந்தத்தை Islam ஒப்புக்கொள்ளாது. உங்களுக்கு அது கரெக்ட்னு பட்டாலும் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மனிதனுடைய ஆத்மா வந்து தனித்தனியாக இருக்கும், அது போய் கடவுளோட கலக்காது, கடவுளோட இரண்டரை ஒன்றாக சேராதுன்னு Islam சொல்லுது. தூணுல இருக்கிறாரு திரும்புல இருக்கிறாருன்னு தூணை வணங்கணும். அப்ப எனக்குள்ள இருக்காருன்னு வணங்காம இருந்துடலாமே. கடவுள் வந்து தூண்ல இருக்காரு துரும்புல இருக்காருன்னா எனக்குள்ள இருக்கிறாரு உனக்குள்ள இருக்காருன்னு வந்துருமே. நான் ஒரு ஆளை கொன்னு விட்டேன்னு வைங்க, இப்ப கடவுள் கடவுளை கொன்னு விட்டாரா? நான் ஒரு மனுஷனை கொலை பண்ணி விட்டேன், எனக்குள்ளே கடவுள் இருக்கிறாரு, இவரை கொன்னு விட்டேன், இவருக்குள்ளே கடவுள் இருக்கிறாரு, அப்ப கடவுள் அப்படின்னு இல்ல. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கடவுள் வந்து எங்கேயும் இருப்பார் என்று சொல்வதையும் Islam மறுக்கிறது. கடவுள் வந்து எங்கும் இருக்கவே இல்லை. அவர் ஒரு ஆகாயத்தில் அவருக்கே உரிய ஆசனத்தில் இருக்கிறார், அனைத்தையும் கண்காணிக்கிறார். Islam எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, இதுலயும் கடவுள் இருப்பாரு, இதுலயும் கடவுள் இருப்பாரு, இதுலயும் கடவுள் இருப்பாருன்னு சொன்னால் அது Islam மறுக்குது, Islam ஒத்துக்க மாட்டேங்குது. அப்படி பாத்தீங்கன்னா யாரும் யாரையும் வணங்க வேண்டியதில்லை, எல்லாரும் கடவுள். இப்ப நீங்களே கடவுள், நீங்க ஓங்கார சாமிகிட்ட போறீங்க, கடவுள் என்கிட்டயும் இருக்காரு, நம்ம அந்த சித்தாந்தத்துக்கு பார்த்தோம்னா அவர்கிட்ட இருக்கிற மாதிரி கடவுள் என்கிட்ட இருக்காரு, நானே கடவுள், அப்புறம் என்னத்துக்கு நான் எதுக்கு ஓங்கார சாமிகிட்ட போகணும்? உங்ககிட்ட இருக்கிற கடவுள் என்கிட்ட இருக்காருன்னு போயிடலாமே. அதனால எல்லாத்துலயும் கடவுள் இருக்கிறாருங்கிற கொள்கை Islam த்துக்கு உடன்பாடு கிடையாது. இதுல கடவுள் இல்ல, இதுல கடவுள் இல்ல, இதுல கடவுள் இல்ல, இதுல கடவுள் இல்ல, எதுலையும் இல்ல. கடவுள் அவருக்கே உரிய இடத்தில் இருக்கிறார். நம்ம எல்லாம் பார்க்கிறார், நம்ம எல்லாம் கண்காணிக்கிறார். கண்காணிக்கக்கூடிய எஜமானா இருக்காரு தவிர இரண்டரை கலந்து நம்ம நமக்குள்ள ஊடுருவி இருக்கல அப்படின்னு Islam சொல்றதுனால அந்த இரண்டரை கலக்குங்கிற டாபிக்கே வராது.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய கேள்வி என்னென்றால், யோகா பத்தி Islam ஏதாவது சொல்லுகிறதா?
சோதிடம், யோகா, சரி சரி
யோகா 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 பத்தி ஏதாவது சொல்லுகிறதா? சொல்லவில்லை என்றால் ஏன் சொல்லவில்லை? அதுக்கு தெரியாதா? அப்படி ஒன்று.
சரி சரி.
ஏன்னா நவீன விஞ்ஞானம் மற்றும் மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, யோகா ரொம்ப நல்லது, தியானம்லாம் செய்யுங்க. நானும் கொஞ்ச நாள் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குது, ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்குது. என்னுடைய அடி தினசரி வேலைகள்லாம் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியா இருக்குது. இதை பத்தி Islam என்ன சொல்லுது? சொல்லலைன்னா ஏன் சொல்லல?
அதாவது யோகாசனம்னு சொல்றாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட முறையில நம்முடைய உடலை பயிற்றுவித்து ஒரு குறிப்பிட்ட மாதிரி உட்காருவது, ஒரு குறிப்பிட்ட மாதிரி நிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட மாதிரி மூச்சுகளை அடக்கிறது, இது மாதிரி சில காரியங்கள் செய்வதை வந்து யோகான்னு சொல்றாங்க. இந்த யோகாவை Islam சொல்லி இருக்குதா? சொல்லலைன்னா ஏன் சொல்லல அப்படின்னு கேட்கிறார். யோகாவினால் நிறைய நன்மைகள் ஏற்படுது. முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும், Islam வந்து ஒரு மருத்துவத்தை சொல்லி தரக்கூடிய மருத்துவ மார்க்கம் அல்ல. Islam ங்கிறது என்னன்னு கேட்டா, இந்த உலகத்தில் என்னென்ன காரியங்களை செய்தால் கடவுளுடைய அன்பை பெறலாம், எதையெல்லாம் செய்யாமல் இருந்தால் கடவுளுடைய கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், இதை சொல்வதற்குரிய நெறிகளை Islam சொல்கிறது. அதே நேரத்தில் வந்து தலைவலிக்கு இந்த மாத்திரையை போடு, காய்ச்சலுக்கு இந்த மாத்திரையை போடு, வயிற்று வலி வந்து அதை பண்ணு, இதுக்கு இந்த ஆபரேஷன் பண்ணு, இதை Islam சொல்லித் தராது. அது ஆனால் அனுமதிக்கும். Islam என்ன பண்ணும்னு கேட்டா, சொல்லித் தரல ஒரு குறைன்னு நினைச்சிடக்கூடாது. நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள், ஒவ்வொரு நோய்க்கும் மருத்துவம் இருக்கிறது, அப்ப மருத்துவம் செய்யுங்கள் என்று நமக்கு ஒரு பொதுவான ஒரு அனுமதி Islam கொடுத்து விடுகிறது. எதெல்லாம் அதுல நன்மை தரக்கூடிய மருத்துவமா இருக்கிறதோ அதெல்லாம் செய்யுங்க, எதெல்லாம் மூட நம்பிக்கையான மருத்துவமா சொல்லப்படுகிறதோ அதெல்லாம் தவிர்த்துருங்க. அல்லோபதி வைத்தியம்னு சொல்றாங்க, அது அறிவுபூர்வமானது, அதுல உள்ள மெடிசனை ஊசி போடுறாங்க, உடம்புல போகுது, அட தலைவலிக்கு கூட மாத்திரையை போடுறோம், தன்னால நிக்குது, அது செய்யலாம், Islam அனுமதிக்கிறது. அதே மாதிரி நாட்டு வை சித்தாங்கிறாங்க, யூனானிங்கிறாங்க, ஹோமியோபதிங்கிறாங்க, அக்குபஞ்சருங்கிறாங்க, இதுகளை எல்லாம் செய்வதனால் நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது. அந்த மாதிரி யோகாங்கிறாங்களா, அதனால உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குதா, செய்யுங்க, நல்லா செய்யலாம். மனிதன் தனக்கு நன்மை தரக்கூடிய எதை வேண்டுமானால், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. மூட நம்பிக்கை இல்லாம ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி ஓம் ரமா ரீமான்னு சொன்னா தான் வரும்னா அது தப்பு. மூச்சை அடக்குறது நல்லதுன்னா நல்லதுதான். ஒரு மனிதன் மூச்சை தம் பிடித்து பிறகு அந்த மூச்சை விட்டு பழகினான்னு சொன்னா அவனுடைய இதயம் வலுப்படும் அப்படிங்கிற வகையில சொன்னால் அது ஓகே. ஒரு குறிப்பிட்ட மாதிரியான ஒரு ஆசனங்கள் அமர்ந்து இந்த மாதிரி அமர்ந்தால் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அமர்ந்திருக்கும் போது நரம்புகளுடைய ரத்த ஓட்டங்கள்ல ஒரு சின்ன மாறுதல் ஏற்படும். அதை அனுபவித்து பார்த்து இன்னென்ன மாதிரி உட்கார்ந்தால், பத்மாசனம் பண்ணினால் இன்ன நன்மை, சிரசாசனம் பண்ணினால் இன்ன நன்மை, அது மாதிரி சர்வங்காசனம் பண்ணினால் இன்ன நன்மை என்று சொல்லி சில ஒவ்வொரு ஆசனத்துக்கும் ஒரு யோகா சொல்றாங்க. அதை வந்து Islam தடுக்குமான்னா அதுல மூட நம்பிக்கை கலக்காத வரைக்கும் Islam தடுக்காது. எப்படி மருத்துவத்தை தடுக்கலையோ, அலோபதியை தடுக்கலையோ, ஹோமியோவை தடுக்கலையோ, யோகாவையும் Islam தடுக்கவில்லை. அதே நேரத்தில் வந்து பச்சை கல்லு போட்டா உனக்கு வைத்திய வயிற்று வலி போகும், சிவப்பு கல்லு போட்டா பணக்காரனா போயிருவேன், இது தடுக்கும் Islam. இது பைத்தியக்காரத்தனம். ஒரு கல்லை கொண்டு போய் போடுறதுனால ஒருத்தன் பணக்காரன் ஆக முடியாது, நீ இந்த கல்லை போட்டுக்க, அந்த இது இதையும் மருத்துவங்கிற மாதிரி ஏமாத்த பாக்குறாங்க. இது மாதிரியான விஷயங்களை Islam மறுக்கும். யோகாவுல மூட நம்பிக்கை கலக்கக்கூடிய யோகாவும் இருக்கிறது. அதை யோகாங்கிறத தாண்டி அதுக்கு சில வார்த்தைகளை உங்களா உண்டாக்கி இந்த வார்த்தையில தான் பவர் இருக்குங்கிற மாதிரி காட்டி அதை சொல்ல சொல்றாங்க பாருங்க, அது கூடாது. அந்த முறை ஒரு குறிப்பிட்ட முறையில உட்கார்ந்தால் அதுல ஒரு நன்மை இருக்கிறது. மூச்சை அடக்கினால் நன்மை இருக்கிறது. தலைகீழ நின்றால் எல்லாருக்கும் இல்ல, சில பேர் தலைகீழ நிக்க கூடாது, சிரசாசனம் பண்ணவே கூடாது. சிலருக்கு யாருக்கு அதை செய்யலாமோ அவங்க செஞ்சார்களே ஆனால் இது ஒத்துக்கிற Islam மறுக்காது. அவ்வளவு.
பச்சையப்பன், முத்தமிழ் நகர்ல இருக்கேன். இஸ்மாயில் இஸ்மாயில் கும்பலன்றீங்க, அவர் தான் இருக்காருன்றீங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்து மதத்தை கொண்டாடுறோம். கொண்டாடும் போது நாங்கள் வந்து விநாயகரை கும்பிட்டு, விநாயகர் சாமி கும்பிட்டு மேலே ஒரு இந்த கடவுளை வந்து மேலே ஒரு இது நினைக்க தான் செய்வோம். அப்போனா நாங்களும் வந்து அந்த கடவுளை நினைக்கிறோம்ல. அப்போ வந்து இஸ்மாயில்ன்றதை நினைப்போமா, இல்லை நாங்கள் இந்துன்றதை நினைப்போமா, அந்த விநாயகர்ன்றதை கும்பிடுவோமா?
அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்துக்கள் என்ன செய்யறோம், கீழையும் பார்த்து கும்பிட்டுக்கிறோம், மேலையும் பார்த்து கும்பிடுறோம். மேல பார்த்து கும்பிடுறது உங்க சாமியை கும்பிடுறது ஆகுமான்னு கேட்கிறாரு. அதாவது உங்க சாமி எங்க சாமி எல்லாம் கிடையாது. இந்த அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கிற சூப்பர் பவர் உள்ள ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு நினைத்து அவனை நீங்கள் வணங்குவதாக நினைத்தால் அவனை குறிக்கும். அப்படி இல்லாம சும்மா வச்சு சடங்கு மாதிரி இப்படி இப்படி இருந்தீங்கன்னா அது என்ன செய்யாது, அது அந்த அவனை வணங்கியதாக ஆகாது. இன்னும் சொல்ல போனால் மேலதான் அவன் இருக்கிறான் நீங்க கும்பிடுறதா இருந்தா கீழே கும்பிட்டீங்க. அப்ப எல்லாத்தையும் கடவுளாக்கக்கூடிய ஒரு பலவீனத்தில் அதை செய்யறீங்க.
அப்படி செய்யும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடவுளுக்கு கோபம் வரும். என் இடத்துல ஏப்பா வேற ஆளை கொண்டு வைக்கிற, நான் தானே சூப்பர் பவர், அது மேலே கும்பிட்டுருவனே கீழே கும்பிட்டேன்னு கேட்பானே இல்லையா கடவுள். அதனால நம்முடைய நம்பிக்கையில முரண்பாடு இருக்கக்கூடாது. ஒரு கடவுள்னு நம்ம நம்புறோமா, ஒரு சூப்பர் பவர் நம்புறோமா, அதுல முரண்பாடு இல்லாம உண்மையாளர்களா இருக்கணும். அதை சொல்லிக்கிறோம் செய்யறோம், அதுக்கு மாத்தமாவும் நடக்கிறோம்னா அது ஏற்றுக்கொள்ளப்படாது.
என் பேர் நாகராஜன், ப- பம்மல்ல இருக்கேன். ஒரு முஸ்லீம் நபர் வந்து ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி அவரு. ஆனால் நமாஸுக்கு எல்லாம் போயிட்டு அஞ்சு வேளை தொழுவார் அவரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு